ஓம் நமசிவாய. சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து 7 பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்காரக மகா பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு ஏன் இந்த பேரு, அதே மாதிரி இந்த பிரதோஷத்தன்னைக்கு நம்ம என்ன சிவன் நினைச்சு வேண்டினாலும் என்ன நடக்கும், என்ன பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சிவபெருமான் மேல நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு வழிபாடு செய்வீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா பிரதோஷ வழிபாடுங்கிறது நானும் வந்து வீட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஊமத்தை தீபம் பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஊமத்தங்காய் மாலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிவபெருமானுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இன்னைக்கு முருகருக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு அற்புதமான நாள்ல இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், மாதுளை, தேன், பன்னீர், வெட்டிவேர்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம், அதே மாதிரி நம்ம சிவபெருமானுக்கு பிடிச்ச விபூதி அபிஷேகம், இதெல்லாம் பண்றதுக்கு எடுத்து வச்சுட்டேன். சந்தன காப்பு அலங்காரம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது அலங்கார பிரியர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாராயணன், அபிஷேக பிரியர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான்னு சொல்லுவாங்க. இந்த அபிஷேக பிரியருக்கு எது நமக்கு பிடிச்சவங்களுக்கு நமக்கு வந்து செய்யும் போது அதுல வந்து கஷ்டமே தெரியாது. என்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கு நான் வந்து எப்பவுமே அபிஷேகம் பண்ணுவேன். அதே மாதிரி இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கறனால நந்தி தேவரை நம்ம முதல்ல வணங்கணும். நந்தி தேவரோட அனுமதியோட தான் சிவபெருமானை நம்ம வந்து பார்க்கவே முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நந்தி தேவருக்கு தான் முதல் மரியாதை இன்னைக்கு செய்யணும். விநாயகருக்கு நான் காலையிலே வந்து பூவெல்லாம் போட்டு அவருக்கும் குலதெய்வத்துக்கும் வந்து தீபம்லாம் ஏத்தி அவங்களுடைய அனுமதியும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நந்தி தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமஞ்சனத்தினால ஃபர்ஸ்ட் வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். இந்த நந்தி தேவரை இந்த பிரதோஷ காலத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நன்மைகள் பல வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நந்திகளுக்கு இடையில வந்து இருக்கிற அந்த கொம்புகள் வழியா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை தரிசிக்கும் போது நமக்கு அந்த சிவபெருமானோட முழு அருளும் கிடைக்கும். ஏன் வந்து அந்த கொம்புகளுக்கு இடையே வந்து பார்க்க சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்க்கடல்ல அந்த அமிர்தத்தை கடையும் பொழுது அந்த அந்த ஆழக்கால விஷத்தை வந்து சிவபெருமான் தான் வந்து தன் தொண்டையில் தாங்கி நம்மளை வந்து காப்பாத்துனாங்க. தேவர்களையும் எல்லா மனிதர்களையும் வந்து காப்பாத்துனது சிவபெருமான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வந்து அவரு அந்த அமிர்தத்தை வந்து கலசத்தை வந்து காப்பாத்துனதுனால ஆனந்த தாண்டவம் வந்து ஆடினது அந்த கொம்புகளுக்கு இடையில தான். நந்தி தேவருக்கு இடையில இருக்கிற அந்த கொம்புகளுக்கு இடையில வந்து ஆடினாரு, நடனம் புரிந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நந்தி தேவருக்கு அந்த கொம்புகளுக்கு இடையில வந்து நம்ம வந்து பிரதோஷ காலத்துல நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது ஏன் சனி பிரதோஷம்ங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் தான். ஏன் வந்து சனிக்கிழமை பிரதோஷத்தை நம்ம இன்னும் உயர்வா சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆழகால விஷத்தை வந்து தாங்கி அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து காத்தது சனி பிரதோஷம் அன்னைக்குதான், சனிக்கிழமையில தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை பிரதோஷம் இன்னும் விசேஷம். சரி, இன்னைக்கு எதுக்கு வந்து இதுக்கு அங்காரக பிரதோஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அங்காரகனுக்கு உரியது. நமக்கு இருக்கிற நோய் பிணி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தீரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்து நம்ம செய்யணும். அதே மாதிரி நோயை விட ரொம்ப கொடுமையானது இளமையில் வறுமை. அதுவும் கடனோட நம்ம இருக்கோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கும். அந்த கடன் பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கும் அந்த கடன்ல இருந்து நம்ம மீண்டும் வெளியே வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அங்காரக பிரதோஷத்தை நம்ம மிஸ் பண்ணாம வழிபாடு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அங்காரக பிரதோஷம் வந்து செவ்வாய்க்கிழமையில வருது. பொதுவா செவ்வாய்க்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா அங்காரகன் தான். அதே மாதிரி அதுக்குரிய கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானோட நம்ம வழிபாடு செஞ்சு சிவபெருமானையும் அன்னைக்கு வழிபாடு செய்யறதுங்கிறது பெரும் பாக்கியம். இன்னைக்கு நமக்கு அது வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப வந்து கடனால நீங்க கஷ்டப்படுறீங்க, கடனை வந்து திருப்பியே தர முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாள்ல குளிகை நேரத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த யாருக்கு கடன் தரணுமோ அவங்கள நினைச்சு ஒரு கவர்ல வந்து இந்த கடன் வந்து எனக்கு சீக்கிரம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானையும் முருகனையும் வேண்டிக்கிட்டு நீங்க வந்து ஒரு கவர்ல எடுத்து வைங்க. அது வந்து பாத்தீங்கன்னா குளிகை நேரத்துல இருக்கணும். நீங்க ஒருவேளை வந்து அந்த கடனை வந்து அடைக்கணும்னு நினைக்கிறீங்க சீக்கிரமா அப்படின்னா அந்த நபரை நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா அந்த குளிகை நேரத்துல செவ்வாய்க்கிழமையில நீங்க வந்து அந்த கடனை திருப்பி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களால எவ்வளவு முடியுமோ, ஒரு 5000 வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் உங்களால கொடுக்க முடிஞ்சா அந்த செவ்வாய்க்கிழமையில வர அந்த குளிகை நேரத்துல நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் வந்து சீக்கிரமா வந்து குறையும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு உரிய விபூதி அபிஷேகத்தை வந்து பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து இன்னைக்கு உங்களுக்கு முடிஞ்ச அபிஷேக பொருள் எதுவா இருந்தாலும் சரி அதை வாங்கிட்டு போய் பிரதோஷ காலத்துல நந்திக்கும் அதே மாதிரி சிவபெருமானுக்கும் நீங்க அபிஷேகம் பண்றதுக்கு நீங்க வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். உங்களால எதுவுமே வாங்கி தர முடியாட்டியும் வில்வ இலை இருந்தாலே போதும். 10 ரூபாய் தான் கடையில விற்கும் அந்த கோவில் வாசல்லையே. அதை வாங்கி நீங்க வந்து வில்வத்தால வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லா நலன்களும் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அங்காரக பிரதோஷத்தை தவற விடாதீங்க. நமக்கு நோயை விட கொடுமையான கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடவும், சில பேர் நோயினால ரொம்ப வருத்தப்படுறீங்க, ரொம்ப வாடுறீங்க, ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அபிஷேக பொருள் ஏதாவது ஒரு பொருளோ இல்ல 3 பொருளோ 5 பொருளோ வாங்கி கொடுத்து நீங்க சிவபெருமான்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானும் அந்த நந்தி தேவரும் நல்லபடியான அருளை வந்து நமக்கு செய்வாங்க. நந்தி தேவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் போய் வணங்குங்க. அதே மாதிரி அவருக்கு இடையில குறுக்க வந்து நடக்கக்கூடாது கோவில்ல. அவரை வந்து நீங்க வந்து சுற்றி வரலாம், ஆனா வந்து குறுக்க வந்து நடந்து வந்து போகக்கூடாது. அது வந்து நந்தி தேவரை அவமரியாதை செய்யற மாதிரி. இன்னைக்கு வந்து எனக்கு தும்பை பூ கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா நீங்க வந்து தும்பை பூனால வழிபாடு செய்யுங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. சிவன்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். சிவனை பத்தின என்னென்ன பூஜைகள் நான் பண்ணிருக்கணும் அது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சிவன் பிரதோஷம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க.
என்கிட்ட இருக்கிற மணியில இருக்க நந்தி தேவருக்கு தான் நான் எல்லா அபிஷேகமும் பண்ணியிருக்கேன். இது எனக்கு ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். ஏன்னா மணி வந்து பாத்தீங்கன்னா மங்கள இசையை தரக்கூடியது. அமங்கலமான விஷயங்கள் காதுல விழாம நமக்கு வந்து கேட்கக்கூடியதுதான் நம்ம மணி வந்து அடிக்கிறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மணிக்கு எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சிவபெருமானுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தன காப்பு வந்து இன்னைக்கு வந்து சாத்தியிருந்தேன். சந்தன காப்பு சாத்தி ஊமத்தை தீபம் வந்து ஏத்திட்டு என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எனக்கு இந்த மாதிரி வாழ்வளித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நன்றி தான் சொல்ல போறேன். கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறது நம்மளோட கர்மாவோட வேலை தான். அது வந்து நம்ம நல்லபடியா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே நமக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும். ஏதாவது நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா அது வந்து சிவபெருமான்ட்ட நம்ம வந்து முறையிட்டோம்னா அவர் அதுல இருந்து நம்மளை எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு அவருக்கு தெரியும். அதுபடி நம்ம வந்து அவர் காட்டுற பாதையில நம்ம நடந்து நல்லபடியா வந்து நல்லா வாழ்வை வந்து நம்ம பெறணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ காலத்துல நான் வந்து வேண்டிக்கிட்டது. அதுக்கப்புறம் தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பழங்கள் வந்து வச்சிருக்கேன். கருப்பு திராட்சை வந்து சிவபெருமானுக்கும் பச்சை திராட்சை வந்து முருகப்பெருமானுக்கும் வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சேன். செவ்வரளி மாலை சாற்றினேன். அது வந்து நம்ம வீட்டுல பறிச்ச பூ தான். அந்த பூக்களால வந்து முருகருக்கும் சிவபெருமானுக்கும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு முருகருக்கும் வந்து வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்தணுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவும் நான் வந்து காலையில வந்து மதியம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையும் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதுக்கப்புறம் துளசி அம்மாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து விளக்கேத்தி தூபதீப ஆராதனை எல்லாம் காமிச்சாச்சு. செவ்வாய்க்கிழமை நல்லபடியா அந்த அங்காரகன் அருளாலையும் அந்த சிவபெருமான் அருளாலையும் நந்தி தேவருடைய அருளாலையும் முருகப்பெருமானோட அருளாலையும் அந்த அம்பாள் சமயபுரத்தன் மாரியம்மன் அருளாலையும் நல்லபடியா வந்து இன்னைக்கு எல்லாமே பூஜைகள் தடை இல்லாமல் நல்லபடியா வந்து நிறைவடைந்ததுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து என்னுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்துல மத்தவங்களுக்கும் வந்து அதை share பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. உங்களுடைய தாழ்மையான வந்து வேண்டுகோள் என்னன்னா, நீங்க வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா comment ல வந்து எனக்கு வந்து அந்த comment டை வந்து தெரிவிங்க. அப்பதான் வந்து எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், நம்ம பண்றது கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தோணும். ஏதாவது தவறா இருக்கு அப்படின்னா நீங்க அதை சொல்லுங்க, நானும் வந்து திருத்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ நாள்ல நல்லபடியா இந்த அங்காரக பிரதோஷத்தன்னைக்கு நம்மளுடைய கடன் சுமை குறையணும், நோய் தீரணும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து வழிபாடு செஞ்சாச்சு. நீங்களும் வந்து ஈவினிங் போல உங்களுக்கு கோயிலுக்கு போக முடிஞ்சா போங்க, இல்லைன்னா வீட்டுல வந்து சாமி வந்து கும்பிட்றதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு விளக்காது ஏத்தி வச்சு ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை உங்களால எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லி நல்லபடியா வேண்டிக்கோங்க. அந்த சிவபெருமானோட அருளால எல்லாமே நல்லபடியா நடக்கும். சிவ குடும்பத்தை வணங்கினாலே நமக்கு எல்லா ஒரு அருளும் கிடைக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அம்பாளை வழிபடலாம், முருகனை வழிபடலாம், எந்த கடவுளை வழிபடுறதுக்கு முன்னாடியும் நம்ம விநாயகரை தினந்தோறும் வழிபடலாம். இன்னைக்கு பிரதோஷம், சிவனையும் நந்தியையும் வழிபடலாம். இப்படி சிவ குடும்பத்தையே வழிபடுற ஒரு அற்புதமான பாக்கியம் கிடைச்ச நாள் தான் இந்த நாள். இந்த நாளை தவற விடாம இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்களால எப்ப பூஜை பண்ண முடியுமோ அப்ப நீங்க வணங்கி அவரோட அருளை வந்து பெறுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
நம்ம ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை உங்களால வந்து எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லுங்க. அப்ப வந்து நமக்கு வந்து அந்த மந்திரங்களோட சக்தியும் வந்து அந்த ஆற்றலும் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். விபூதி இட்டுக்கும் போது எப்பவுமே மேல் நோக்கி வந்து தலையை தூக்கி இட்டுக்கோங்க, கீழே வந்து சிந்தக்கூடாது. அது வந்து விபூதிக்கு கொடுக்குற நம்ம அவமரியாதை. அது மாதிரி மீதி விபூதி கையில ஒட்டி இருந்தாலும் அதை வந்து கழுத்துல இல்லைன்னா பின் பகுதியில தலையில வந்து நீங்க வந்து பூசிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது நமக்கு இருக்கிற திருஷ்டி, நம்ம விபூதி இட்டுக்கிறனால நமக்கு வந்து நிறைய வர சங்கடங்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. அது மட்டும் இல்லாம சந்தன காப்புல குங்குமம் வச்சிருக்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நாங்கிற எழுத்து மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்க. நமசிவாய வந்து சிவபெருமான் வந்து ஏன் ஸ்படிகலிங்கத்துல இருக்காருன்னு நான் நம்புறேன். நன்றி.